மதிப்பிற்குரியவர்களே, எனது வாசிப்பு என்கிற தலைப்பை 2024 என் வாசிப்பு என்று லேசாக திருத்திக் கொள்கிறேன். எழுத்தாளர்கள் மிக சிறப்பாக தான் எப்படி தன் எழுத்துக்களை வளர்த்து கொண்டோம் என்று இங்கு விவரித்த பொழுது, குறிப்பாக சோவியத் புத்தகங்களை பற்றி அவர்கள் பேச பேச நான் மிகவும் ரசித்துக் கொண்டிருந்தேன். இந்த புத்தகங்கள் அனைத்தும் என் வீட்டில், என் நூலகத்தில் இப்போதும் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த மாபெரும் மனிதர்களோடு தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் 2024 தலை சிறந்த புத்தகம் என்று நான் வாசித்த வரையில் உங்களுக்கு தெரியும், புத்தகம் பேசுது இதழில் சில சமயம் நான் 100 புத்தகங்களெல்லாம் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். புத்தகங்களை வாங்கி வாசித்து கபலீகரம் செய்து கொண்டிருக்கிறேன் என்று பல தோழர்கள் என்னை நேரடியாக எல்லாம் சபித்திருக்கிறார்கள். காரணம் ஒன்றே ஒன்றுதான், எனக்கு தெரியாமல் ஒரு புத்தகம் இந்த அரங்கத்திற்குள் வந்துவிடக்கூடாது. கொஞ்ச நேரம் புத்தக கண்காட்சிக்கு சென்றேன். அங்கு சென்று நம் அரங்கத்தில் கொஞ்ச நேரம் உட்கார்ந்திருந்தேன். அந்த யூடியூப் சேனல்ல இருந்து கொஞ்சம் பேர் வந்து, சார் நீங்க இதை படிச்சீங்களா, அதை படிச்சீங்களா, என்ன படிச்சீங்க, உடனே அந்த கேமரா அதெல்லாம் வந்துருது. அதே மாதிரி டிவி சேனல்ல இருந்தும் வந்துருது. ஒரு 7-8 டிவி சேனல்ல அவங்கவுங்க அவங்களுக்கு கேள்வியே கேட்க தெரியல. நான் ரொம்ப இன்னைக்கு ரொம்ப வருத்தப்பட்டேன். கேள்வியே கேட்க தெரியல, உண்மை அதுதான். இவங்க எல்லாரையும் விட ஒரு கேள்வியை ஒரு பையன் கேட்டான். ஒரு 7ஆம் கிளாஸ் படிக்கிறாரா அவரு, ஒரு அரசு பள்ளியில. சார் எங்களுக்கு சாயந்தர நேரத்துல நாங்க படிக்க போறோம், அதுக்கு வந்து சார் அது ஐடி can பேர் சார், இல்லம் தேடி கல்வி, அங்க உங்க புக்கெல்லாம் படிச்சிருக்கிறேன் அப்படின்னு ஆரம்பிச்சான். நானும் அவர்கிட்ட ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தேன். ஒருத்தர் வந்து ஒளிப்படம் எடுத்தாரு. எங்களை போட்டோ எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்டான். எப்படி டால்ஸ்டாய் வந்து ஒரு குழந்தையோடு பேசி தோல்வியுற்றாரோ, ரொம்ப அழகாக அந்த விஷயத்தை இங்கு சொன்னார்கள். நீ போய் உன் வீட்டுல நான் இன்னைக்கு டால்ஸ்டாயை பார்த்தேன்னு போய் சொல்லுன்னு சொல்லுவாரு டால்ஸ்டாய். உன்னை பையன் சொல்லுவான், நீங்க போய் உங்க வீட்டுல ஜோசப்பை பார்த்தேன்னு போய் சொல்லுங்க. இது அந்த அந்த இடம் இல்லைன்னா நீங்க குழந்தைங்களுக்கு எழுத முடியாது. அவன் என்கிட்ட கேட்டான், சார் இந்த டீச்சர்களுக்கெல்லாம் இன்டர்வியூ பண்ணுவாங்களா சார் அப்படின்னு கேட்டான். ஏய், எல்லா ஆசிரியர்களும் குறைந்தபட்சம் 3 டிகிரி வாங்கி வராங்களா? நான் அவங்க எக்ஸ்பிளைன் பண்றேன், வாத்தியாரை பத்தி தப்பா பேசக்கூடாதுல்ல, தப்பா எழுதினே இருக்கேன் நான், ஆனா அவங்கள்ட்ட போய் தப்பா பேசக்கூடாது.
இப்படி யாரும் சொன்னாங்க. இல்ல சார், அவங்கள்ட்ட ஆதார் கார்டு கேட்பாங்களா சார்? ஆமா, கண்டிப்பா கேட்பாங்கடா. எல்லாத்தையும் தானே ஆதார் கார்டு கேட்பான். ஆதார் கார்டு கொடுக்கணும்டா, டிகிரி கொடுக்கணும், எல்லாம் கொடுக்கணும். லைப்ரரி கார்டு சார், இது எவ்வளவு முக்கியமான கேள்வி. ஒரு ஆசிரியரை நீங்க இன்டர்வியூ பண்ணும் பொழுது அவருக்கு ஆதார் கார்டு இருக்கா என்று கேட்கும் பொழுது அவர்கிட்ட லைப்ரரி கார்டு இருக்கான்னு தயவு செஞ்சு கேளுங்க. வாசிப்பவன் தான் ஆசிரியனாக இருக்க முடியும் என்பதை இன்னைக்கு வந்து சார் எந்த தொலைக்காட்சியும் கேட்காத ஒரு கேள்வியை, எந்த ஒரு யூடியூப் சேனல்காரனும் கேட்க தெரியாத ஒரு கேள்வியை எங்கிருந்து அந்த கேள்வி வருகிறது? அதுதான் வந்து நம்ம எப்பவுமே கேள்விகள் அற்புதமானது. ஒரு கேள்விதான் இந்த புத்தகம். இது வந்து பாலஸ்தீனத்திலிருந்து வெளிவந்த குழந்தைகளுக்கான புத்தகம். Baba, what does my name mean? என் பெயரின் அர்த்தம் என்ன பாபா? ஒரு பாலஸ்தீன அகதி குழந்தையின் அலறல். அந்த குழந்தைக்கு வந்து அவர் வந்து ஒரு பேர் வச்சிட்டாரு. அந்த பேர் சொன்னா போதுங்க, இஸ்ரேல்காரன் அலறான். அப்படி ஒரு பெயர் அந்த குழந்தைக்கு அவங்க அப்பா வச்சிருக்காரு. இந்த கான்செப்ட்ல அந்த கதை நகர்கிறது. கடைசி வரைக்கும் அந்த குழந்தையோட பேர் என்ன, லாஸ்ட்ல அந்த குழந்தையோட பேர், அதனுடைய அர்த்தம் என்னன்னு அந்த குழந்தை தெரிஞ்சுக்குது. அப்போ வந்து அவங்க அப்பா வந்து டெட் பெட்ல இருக்காரு, அவருக்கு கை இல்ல, குண்டுகள் பாய்ந்து. இந்த கதையை படிக்கும் பொழுது அங்க இருக்கிற குழந்தைகளின் மனநிலையை உணர்ந்ததால் சென்ற ஆண்டின் அற்புதமான புத்தகம் என்று நான் இதை தான் கருதுகிறேன். இதை படித்த பொழுதுதான், இதை படித்து விட்டு பாலஸ்தீனம் எப்படி அலறிக்கொண்டிருக்கிறது, சிதைவுகளுக்கிடையில் முழுக்க முழுக்க இடிஞ்சு சிதலமாகி போன ஒரு இடத்துல, கம்ப்ளீட்டா இடிஞ்சு கிடக்கிற ஒரு கட்டடத்துல 17 குழந்தைகளும் ஒரு ஆசிரியரும் இருக்கிற ஒரு புகைப்படத்தை இந்த புத்தகம் வெளியிட்டிருக்கிறது. அங்கேயும் வந்து டீச்சிங் நடந்துட்டு தான் இருக்கு. ஒருபோதும் அதற்கு ஓய்வில்லை. இந்த இடத்துல வந்து நாம இன்னொரு முக்கியமான ஒரு கான்செப்டை நான் படித்த இன்னொரு எனக்கு ஆச்சரியம் கொடுத்த ஒரு ஒர்க்கு, ஐன்ஸ்டீன்ஸ் செக்ரட்டரி அப்படிங்கிற ஒரு நாவல். இந்த நாவலை வந்து நான் தேடி செல்லவில்லை, இது என்னை தேடி வந்த ஒரு ஐன்ஸ்டீன் பத்தி தலைப்பின் உடனே ஒரு மாணவர் அதை வாங்கி எனக்கு கோயம்புத்தூர்ல இருந்து அனுப்பியிருந்தார். இப்ப எனக்காக எனக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு வாங்கி அனுப்பக்கூடிய வாசகர்கள்லாம் எனக்கு இருக்காங்க. அந்த புக்ல ஒரு 4 விஷயம் வந்து நான் ரொம்ப அசந்து போயிட்டேன். அது வந்து மேத்யூ ரெய்லிங்கிறவர் எழுதியிருக்காரு. ஹிட்லர் காலத்தில் ஹிட்லரினுடைய அந்த ஆட்சி காலத்தில் ஐன்ஸ்டீன் வந்து ஹிட்லர் ஆட்சிக்கு வந்ததும் அமெரிக்காவுக்கு போயிட்டாரு. ஆனா அதுவரையில் அந்த விஞ்ஞானியின் செக்ரட்டரியா இருந்த ஒரு லேடி அவங்க ஜெர்மனிலே தங்க வேண்டியதா இருக்கு. அவங்க அங்க எப்படி துயரங்களை அனுபவித்தாங்க அப்படிங்கிறது. ஆனா இதுக்கு நடுவுல பியூட்டிஃபுல்லான மூணு விஷயங்கள். ஒண்ணு வந்து ஐன்ஸ்டீன் வந்து ஹிட்லர் அணுகுண்டு தயாரிக்கிறார். அவர் வந்து அணுகுண்டு தயாரித்து முடித்து விட்டால் பயங்கர ஆபத்தா போயிரும் அப்படின்னு பதட்டத்தோடு ரூஸ்வெல்ட்டுக்கு, அமெரிக்க அதிபருக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. இதெல்லாம் இன்னைக்கு சாத்தியம், அணுகுண்டு தயாரிப்பது சாத்தியம், இதை ஹிட்லர் பண்ணிட்டு இருக்காருன்னு ஒரு கடிதம் எழுதுறாரு. அந்த கடிதத்துக்கு அப்புறம் தான் அவங்க வந்து மேன்ஹாட்டன் ப்ராஜெக்டை ஏற்படுத்துறாங்க, ஓப்பன்ஹைமரை கொண்டு வர்றாங்க, அணுகுண்டை தயாரிக்கிறாங்க. அந்த கடிதத்தை ஐன்ஸ்டைன் ஜோசப் ஸ்டாலினுக்கும் எழுதுகிறார். சோவியத்தினுடைய ஜோசப் ஸ்டாலினுக்கு ஐன்ஸ்டீன் எழுதிய கடிதத்தை இந்த நாவல்ல தான் நான் படிச்சப்பதான் எனக்கு ஒரே ஆச்சரியமா இருக்கு, இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது. கொண்டு போய் அவர் ஸ்டாலின் கொடுக்குறாங்க. ஸ்டாலின் அது வாங்கி வாசிக்கிறார். ஸ்டாலின் உடனே சொல்றாராம், அந்த நாவல்ல ரொம்ப பியூட்டிஃபுல்லா இந்த நாவலை எழுதியவர் ஒரு அமெரிக்கர். உடனே ஸ்டாலின் சொன்னாராம், மனித இனத்தை அழிக்கக்கூடிய எந்த ஆயுதத்தையும் சோவியத் யூனியன் தயாரிக்காதுன்னு சொல்லிட்டு. இது எவ்வளவு முக்கிய பதிவு. இதை நம்ம வந்து இது வரைக்கும் உணரவே இல்லை. மக்கள் யுத்தத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம், மக்கள் யுத்தம் தானாகவே வெற்றி அடையும், எங்களுக்கு இவ்வளவு பெரிய அழிவு ஆயுதங்கள் அதற்கு தேவையில்லை என்று சொல்லிவிட்டார். இன்னும் ரெண்டு ஆச்சரியம் இருக்கு சார். ஐன்ஸ்டீன்ல இருந்து ஆரம்பிச்சு ஒரு 60-70 பேர் அமெரிக்கால போய் சின்சியரா ஜாலியா செட்டில் ஆயிட்டாங்க சார். நான் ஜாலின்னு தான் சொல்லுவேன், ரொம்ப ரொம்ப ஜாலி, ஒண்ணுமே அங்க பிரச்சனை இல்லை, புகழ் இருக்கு. அவரு நீல்ஸ் போரு வரிசையா நீங்க எடுத்துக்கலாம், பெரிய கூட்டமே போயிடுச்சு. ஆனா போகாம ஜெர்மனியே இருந்துட்டாங்க சார் ரெண்டு பேரு. மேக்ஸ் பிளாங்க் ஒருத்தன், ஐசன்பர்க் ஒருத்தன், மாபெரும் அறிஞர்கள். அவங்க ரெண்டு பேருக்குமே ஈக்குவலி அணுகுண்டு தயாரிக்க தெரியும். ஹிட்லர் அவங்க ரெண்டு பேரையும் நம்பிதான் முழுமையாக பட்ஜெட்டை ஒதுக்குறான். வேன் ஹூமன் ஒருத்தனை நம்பி ராக்கெட் தயாரிப்பை உருவாக்குறான். V2 தான் ஃபர்ஸ்ட் மிசைல், அத ஹிட்லர் தான் போடுறான். ஹிட்லருக்கு அதை செஞ்சு கொடுத்துட்டாங்க. ஆனால் அணுகுண்டு விஷயத்தில் மார்க்ஸ் பிளாங்கும் ஐசன்பர்கும் என்ன செய்தார்கள்? திரும்ப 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 அந்த கண்டுபிடிப்பை நிகழ்த்தாமல் எவ்வளவு கேர்ஃபுல்லா தள்ளி போடுறாங்க. ஐசன்பர்க் வேண்டும் என்றே 3 முறை ராங் கால்குலேஷன் போட்டு கொடுத்தாங்க. தவறா கால்குலேட் போடுறது, தவறா தவறா கால்குலேஷன் போடுறது, எப்படியாவது ஒத்தி வைப்போம். ஒரு கட்டத்துல மேக்ஸ் பிளாங்க் வந்து அவனுக்கு கொடுத்துட்டு அந்த லேப்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். மேக்ஸ் பிளாங்கோட பையன் பக்கத்துல உட்காந்துருக்கான். ஹிட்லர் வந்து நேரடியா அந்த விஞ்ஞானிகிட்ட பேசுறான். என்ன நினைச்சு பேசிட்டே இருக்கும்பொழுது ஹிட்லர் என்ன பண்றான், துப்பாக்கி எடுத்து மேக்ஸ் பிளாங்கோட பையனை அவன் கண்ணு முன்னாடி சுடுறான் சார். ஒரு வாரம் தான் அவனுக்கு டைம் சொல்லிட்டு. ஆனால் அதன் பிறகும் மேக்ஸ் பிளாங்கும் அங்கேயே இருந்து இந்த இரண்டு விஞ்ஞானிகளும் எவ்வளவு பொறுமையா டீல் பண்ணிருப்பாங்க. ஐசன்பர்க் மட்டும் தான் தப்பிச்சாரு, பிளாங்க் இறந்து விட்டார். இந்த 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 கதையை ஐன்ஸ்டீன் செக்ரட்டரி, அதை நான் படித்து மிக மிகவும் உருகி போய் நான் வந்து அதை எல்லாத்தையும் சொல்லணும், எல்லாத்தையும் சொல்லணும், யாருக்கும் தெரியாது, நம்ம சொல்லணும் அப்படின்னு திரும்ப திரும்ப எடுத்து அந்த அந்த இடங்களை வாசித்துக் கொண்டே இருக்கிறேன். அதே மாதிரி பூர்ணச்சந்திரன் மொழிபெயர்த்து நீதி பற்றிய கோட்பாடு, இது வந்து அமர்தியா சென்னுடைய மிக முக்கியமான ஒரு ஒர்க்குடைய தமிழாக்கம் வந்து எதிர் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு கிட்டத்தட்ட 71 நினைக்கிறேன், 1971ல வந்து ஜான் ராவல் அவர் தான் வந்து முத முதல்ல the theory of justice அப்படிங்கிற ஒரு கோட்பாடை முன்மொழிகிறார். ஒரு சமூகம் எப்படி தனக்கான ஜஸ்டிஸை வகுத்துக் கொள்கிறது. ஒரு 200 பேர் ஒரு அப்போ அவர் வந்து ஒரு தாட் எக்ஸ்பெரிமெண்ட்டை முன்வைக்கிறார். ஒரு 200 பேர் இருக்கிற இடத்துல அடுத்து ஒரு சமூகமா நீங்க தான் உருவாக போறீங்க, அந்த சமூகம் எப்படி இருக்கலாம்னு கேளுங்க, அவங்க என்னெல்லாம் தரவுகள் சொல்றாங்கன்னு பார்ப்போம், அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படிங்கறத ஒரு இதுவா. ஆனா அமர்தியாசன் அதை மறுக்கிறார். முதலாளித்துவத்திற்கு மிக மிக பயன்படக்கூடிய ஒரு கார்பரேட் கான்செப்டுக்குள்ள போய் நீங்க வந்து ஒரு பெரிய ஒரு கனவு உலகத்தை நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த உலகத்தில் நீதிக்கான கோட்பாடு என்று எதுவும் இல்லை, அநீதிக்கான கோட்பாடு என்று தான் ஒன்று இருக்கிறது. It is a theory of injustice என்று எழுதி அந்த 200 பேரிடமும் நீங்கள் அந்த குழு இப்படிலாம் போறீங்கன்னா அங்க நீங்க வந்து எங்க சமூகத்துல வண்ணான்னு ஒருத்தர் இருப்பாரு, எங்க சமூகத்துல சமயக்காரன் ஒருத்தர் இருப்பான், எங்க சமூகத்துல மண்ணள்ளி போடுறவன் இருப்பான், எங்க சமூகத்துல மீன் பிடிக்கிறவன் இருப்பான், இவெல்லாம் இருப்பானா, நீ யாரா இருக்க போறேன்னு கேளு. அப்படி கேட்டால் the theory of justice உடனே விழுந்து விடும் என்பதை நிரூபித்த புத்தகம். இந்த புக்ல 3 விஷயம் அமர்தியாசன் ரொம்ப ஆச்சரியப்படும் வகையில சொல்லியிருக்காரு. இதை அவர் சொல்லும் பொழுது மோடியின் முதல் கால ஆட்சி நடந்து கொண்டிருந்தது. இரண்டாவது முறையும் மோடி வெற்றி பெற்று வந்தால் அவர் அதில் எழுதுறார் ரொம்ப பியூட்டிஃபுல்லா, பள்ளிக்கூடத்துக்கு வராமல் இருப்பதற்கு பணம் கொடுப்பார்கள் என்று ஒரு வரி அதுல வருது. இன்னைக்கு விஸ்வகர்மா போன்ற திட்டங்களை பார்க்கும் பொழுது அவங்க வந்து நீ வந்து பானை செய்யறவன், உன் பையனும் பானை செய்ய போறானா, இந்த 4 லட்சம் ரூபாய் வச்சுக்க பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பாங்க. இத வந்து அன்றைக்கு வந்து எப்படி வந்து அவரால் வந்து ஜட்ஜ் பண்ண முடிஞ்சு. எனக்கு ரொம்ப ஆச்சரியத்தை ஏற்படுத்திய புத்தகம். ரொம்ப தெளிவான ஒரு மொழிபெயர்ப்பு பூர்ணச்சந்திரன் செய்திருக்கிறார். மூணாவது, அடுத்தது என்ன ரொம்ப பாதித்த புத்தகம் நெக்சஸ்.
இதை வந்து நோவல் ஹராரி, நான் வந்து இந்த புத்தகம் படிக்கும்போது பேரலா ராஜகௌதமன் இறந்து போனவுடன் நான் வந்து அவர் வந்து எரிக் ஃபார்ம் மொழிபெயர்த்த ஒரு புத்தகத்தையும் பேரலா வாசிச்சேன். எரிக் ஃபார்ம் வந்து அந்த புத்தகத்தில் முன்வைத்த விஷயங்களை நோவல் ஹராரி நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துட்டு போறார். இன்னைக்கு வந்து நாம ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான் ட்ரம்பை ஜெயிக்க வைத்திருக்கிறது. இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான் ரோஹின்சா இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய வன்முறையை தூண்டி பர்மால லட்சக்கணக்கானவர்களை கொன்றிருக்கிறது. இதை வந்து நோவல் ஹராரி அந்த புத்தகத்துல நிரூபிக்கிறார். எப்படி வந்து ஒரு Facebook ஒரே ஒரு உரையை, ஒரு புத்த வெறியனின் உரையை நீங்க விரும்பினாலும் விரும்பாட்டியும் நீங்க பர்மால இருந்தீங்கன்னா உங்களுடைய இதுல ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு 7 முறையாவது திரும்ப திரும்ப வந்துட்டே இருக்கும். அது ஏன் வருதுன்னு உங்களுக்கே தெரியாது, உங்களால நிறுத்த முடியாது. நீங்க Facebookல இருக்கீங்கன்னா கண்டிப்பா அது வந்துகிட்டே இருக்கும். அது ஏன் செய்தது, அது என்ன அல்காரிதம்? அதே மாதிரி QAnon algorithm உருவாக்கப்பட்ட பொழுது அந்த கேபிட்டல் அப்படிங்கிற அந்த இடத்து மேல ட்ரம்பினுடைய ஆதரவாளர்கள் போய் எப்படி பெரிய ஒரு யுத்தத்தை ஏற்படுத்த முயற்சி பண்ணாங்க. ட்ரம்ப் இடத்த விட்டு அவர மாட்டாங்கன்னா ஆனா கூட்டு வந்து வெளியே தூக்கி போடுவாங்க. இதெல்லாம் நடந்தது இல்ல. அது வந்து முற்றிலும் அப்படியே அந்த காலகட்டத்திலேருந்தே எடுத்துட்டே போயிட்டாங்க. QAnon வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு அல்காரிதம். இந்த அல்காரிதம் எப்படி எலான் மாஸ்க் போன்றவர்களின் உதவியோடு ட்ரம்பை வெற்றி பெற வைத்தது. இந்த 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 ரெண்டையும் இணைக்கும் பொழுது அந்த எரிக் ஃபார்முடைய புக்ல இறுதியா முடிக்கும் பொழுது ராஜ்கௌதமன் வந்து வருங்காலத்தில் ஹியூமனிஸ்டிக் கம்யூனிட்டேரியன் சோசியலிசம் என்கின்ற ஒரு விஷயத்தை கையில் எடுக்க வேண்டி இருக்கும். இந்த இடத்துலதான் நாம வந்து தி காமன் மேன்ஸ் நாலேஜ் என்கின்ற நாலேஜ் ஃபார் ஆல் காமன்ஸ் அத்தனையும் சாதாரண மக்களுக்கு தண்ணீர் எப்படி இன்றைக்கு விலையுள்ள ஒரு விஷயமாக மாற்றப்பட முயற்சி செய்யப்படுகிறதோ அதுபோல நாலேஜ் என்பது அனைவருக்கும் சொந்தமானதாக இருக்க வேண்டும். அறிவியல் தொழில்நுட்பம் என்பது தவறு, அறிவியல் வேறு தொழில்நுட்பம் வேறு என்பதை முன்வைக்கின்ற ஒரு கான்செப்டை எரிக் ஃபார்ம் சொல்கின்றார். ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே கையால் வேலை செய்வதுதான் தொழில்நுட்பம், அது வந்து ஒரு படி குறைவு, மூளையால் வேலை செய்வதுதான் அறிவியல் என்று ஒரு கோட்பாடு இருந்தது. இது இரண்டையும் இணைத்ததன் மூலம் எப்படி அதனை வியாபார சரக்காக கார்பரேட் மாற்றிக்கொண்டது என்கின்ற அந்த விஷயங்களை மிக நுணுக்கமாக பேசுகின்ற ராஜ்கௌதமனின் அந்த மொழிபெயர்ப்பை இரண்டையும் இணைத்து நோவல் ஹராரியோடு உள்வாங்கிக் கொண்ட பொழுது நாம் எப்படிப்பட்ட நம் கல்வியை எப்படி மாற்ற வேண்டியிருக்கு, இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்கிற கான்செப்ட் குழந்தைகள்கிட்ட போகும்போது என்ன செய்ய வேண்டியிருக்கு, இன்னும் ஃபியூச்சர்ல அல்காரிதம்ஸ் நம்ம சொசைட்டி எப்படி என்ன பண்ண போகுது, இதே அல்காரிதம் இன்னைக்கு RSSும் சங் பரிவாரும் இந்துத்துவ அமைப்பும் எப்படி பயன்படுத்த போகிறது, இவற்றை எதிர்கொள்ளத்தக்க ஒரு முக்கிய மாற்று அல்காரிதம்களை நாம் எப்படி தேடி போக வேண்டியிருக்கிறது என்கிற விஷயங்களை எல்லாம் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. இன்றைக்கு திரும்ப திரும்ப இன்னைக்கு ஒருத்தர் வந்து கேட்டாரு, ஒரு டிவிக்காரன் கேட்கிறான் என்கிட்ட, சார் இன்னைக்கு கேட்கெட்ஸ் வந்துருச்சு, பாத்தீங்கன்னா எல்லார் வீட்லயும் லேப்டாப் இருக்கு, எல்லார் கையிலையும் இன்னைக்கு செல்போன் இருக்கு, இந்த அச்சிடப்பட்ட புத்தகங்கள்லாம் தேவையா சார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டான். நான் சொன்னேன், இது அனைத்திலும் இப்ப நீங்க வந்து தாய் நாவலை படிக்கணும் அப்படின்னா இந்த கேட்கெட்ல படிக்க முடியாது. நீங்க சாட் ஜிபிடி கிட்ட போய் தாய் நாவல் பற்றி சொல்லுங்கன்னு சொன்னா தாய் நாவல் பத்தி 10 பாயிண்ட் அது சொல்லுவோம். நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ளத்தான் கேட்கெட்ஸ். நீங்கள் உண்மையிலேயே ஒரு நாவலை வாசித்து வாழ வேண்டும் என்றால் கண்டிப்பாக புத்தகங்கள் இல்லாமல் அதற்கு வாய்ப்பே இல்லை என்று நான் பதிலளிக்கிறேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.